இதில் என்னென்ன எல்லாம் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் உட்காருக்கெலாம் இடம் பண்ணியிருக்கலாம், உட்கார இடம் பண்ணியிருக்கலாம். அந்த கலர் லைட் அந்த மாதிரிலாம் செட் பண்ணால் நைட் டைமில் வரக்கு நல்லாயிருக்கும்.
வெளியே இருக்கிற மாதிரி இங்கே இருந்தால் அது கண்டிப்பாக நல்லா இருக்காது.
ஊட்டியை வந்து coimbatore கொண்டு வந்து கொடுத்தா மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகாக விதவிதமான அழகுகள்.
நல்லா இருந்துச்சு. எல்லா இடமும் சூப்பராக இருந்துச்சு சார். சுற்றிலாம் பார்த்தோம். நிறையா
ஃப்ளவர்ஸ் இந்த இதெல்லாம் ட்ரீஸ் இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு.
பாரி
பாரி இந்த இது அதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு.
எல்லாமே பையனா இருக்குமா, அதெல்லாம் இங்கே தமிழ் புக்கில் இருக்குமா? அடுத்தடுத்து பேர்லாம் சொல்லிகிட்டே இருக்கா.
வாழ்க்கையில் வியாதி வராமல் இருக்கணும்னா செம்மொழி பார்க்கில் தினம் அரை மணி நேரம் நடங்க.
கோவையினுடைய புதிய அடையாளமாக இந்த செம்மொழி பூங்கா அமையும் என்பதில்
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்னைக்கு வந்து கோவையில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை நிகழ்த்தியிருக்காங்க. அதாவது இருநூற்றி பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பில் செம்மொழி பூங்காவை வந்து இன்னைக்கு கோவையில் வந்து நிறுவியிருக்காங்க. இந்த ஒரு பூங்கா அப்படின்னு சொல்லும் பொழுது கோவை மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் மிக ஒரு அழகான ஒரு பூங்கா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நர்சரி, பிளே ஏரியா, அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வந்து என்டர்டெயின் பண்ணுவதற்கான பல இடங்கள், அது மட்டும் இல்லாமல் அவர்கள் விளையாடுவதற்கான உபகரணங்கள், இன்னும் பல சொல்லணும் அப்படின்னா இங்கே வந்து மாணவர்கள் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய பண்டைய கால பழமைகளையும் பழமையான ஒரு சிற்பங்களையும் வந்து தெரிந்து கொள்வதற்கு இது வந்து ஒரு அழகான ஒரு தருணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து குடும்பத்தோடு இங்கே வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று மட்டும் இல்லாமல் நீங்கள் குடும்பத்தோட குழந்தைகளோட குறிப்பாக அதாவது நீங்கள் அறிவியலோட சேர்ந்து விஞ்ஞானம், கலை, கலாச்சாரம், பண்பாடு இதையெல்லாம் வந்து இந்த செம்மொழி பூங்காவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு செம்மொழி பூங்கா அப்படின்னு சொல்லும் பொழுது மொத்தம் நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் இருநூற்று பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பில் இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட ஒரு அழகான ஒரு பூங்கா. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு முகப்பில் ஒரு பெரிய ஒரு வாட்டர் ஃபால் மாதிரியெல்லாம் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறுவர் பூங்கா, இன்னும் பல வித்தியாசமான பல நிகழ்வுகள், பல அதிசயங்கள் வந்து இங்கே நம்ம செம்மொழி பூங்காவில் கோவையினுடைய மக்களுக்காக காத்துட்ருக்கு. அந்த ஒரு காட்சியை தான் இப்போ நம்ம மீடியா மைண்ட்ஸினுடைய ஒரு சிறப்பு செய்தியாக இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த ஒரு நிகழ்வை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திறந்து வைத்து கோவை மக்களுக்காக அர்ப்பணித்து வைத்து இன்னும் பல திட்டங்கள் கண்டிப்பாக கோவை மக்களுக்காக நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற ஒரு இந்த ஒரு பொன்னான வாக்குறுதிகளோட இப்போ மீண்டும் வந்து நம்மோட விடைபெறுகிறாரு. இந்த ஒரு அஹ், செம்மொழி பூங்கா அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் நிச்சயமாக நம்மளுடைய கோவை மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு வந்து நம்ம செம்மொழி பூங்கா வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. இதை பத்தி கருத்து தெரிவிப்பதற்காக இந்த பார்க்கை எல்லாம் சுத்தி பார்த்துட்டு ரொம்ப என்ஜாயபிளாக வந்திருக்கக்கூடிய கோவை மாநகராட்சியினுடைய ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் இருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த park அப்படின்னு சொல்லும் பொழுது அஹ், செம்மொழி பூங்கா ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோவை மக்கள் எதிர்பார்த்த இந்த ஒரு பூங்கா பத்தி என்ன நினைக்கிறீங்க?
semmozhipoonga இந்த பேர் சொல்லும் போதே நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி பத்து செம்மொழி உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு தான் நினைவுக்கு வருதுங்க. அன்றைக்கு செம்மொழி மாநாட்டினுடைய நிறைவா நிறைவு நாளில் நினைவு நிறைவு தினத்தில் நம்முடைய மாண்பு அன்றைய முதலமைச்சர் அறிவித்த அந்த திட்டம்தான் இந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டின் நினைவாக கோவையிலே செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என்று அறிவித்தார்கள். பதினைந்து ஆண்டு கால கோவை மக்களுடைய கனவு இன்னைக்கு நிறைவேறி இருக்குது. இன்றைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதை திறந்து வைத்திருக்கின்றார்கள். உள்ள சுற்றி பார்த்தங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஊட்டியில் இருக்கின்ற தாவரவியல் பூங்காவுக்குள்ளே வந்த ஒரு அனுபவம் இந்த பூங்காவில் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. கிட்டத்தட்ட குழந்தைகளுக்கு உண்டான விளையாட்டு உபகரணங்கள் உள்ளிட்ட நடைபாதை, இது மட்டும் இல்லை, ஆயிரம் ரோஜாக்கள் வகை ரோஜா வகையில் உள்ளடக்கிய ரோஜா தோட்டம் ஒன்று இருக்குதுங்க. இப்படி பல்வேறு புதிய விஷயங்கள் வந்தது மட்டும் இல்லாமல் வரலாற்று சங்க இலக்கியங்களை நினைவுபடுத்துகின்ற, செம்மொழியை நினைவுபடுத்துகின்ற, மொழியை நினைவுபடுத்துகின்ற பல்வேறு வரலாற்று சின்னங்களும் இங்கே அமைந்திருக்கிறது பார்க்கும்போது வியப்பாக இருக்கிறது. அனைத்தும் உள்ளடங்கிய இந்த பூங்கா அனைத்து வயதினரையும் கவர் கவர்கின்ற வகையில் இருக்கின்றது. அது மட்டுமில்லை, கோவையினுடைய புதிய அடையாளமாக இந்த செம்மொழி பூங்கா அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டுமில்லை, நம்முடைய அரசாங்கம் இதை அருமையான முறையிலே ஆரம்பித்திருக்கின்றார்கள். வரக்கூடிய மக்கள் அனைவரும் அனைவரும் இந்த பூங்காவை சுத்தமாக வைத்திருப்பதில் ஒவ்வொரு ம மக்களுக்கும் பங்கு இருக்கிறது என்பதை நாம் நினைத்து இந்த பூங்காவை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு மக்களும் சேர்ந்து உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இன்னைக்கு நம்ம செம்மொழி பூங்கா வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி நம்ம கருத்து சொல்வதற்காக நமது டாக்டர் பக்தவச்சலம் சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாழ்க்கை நடக்கணும்னா நல்லா நடக்கணும். நாம காலையில் எழுந்துச்சு பத்து நிமிஷம் நடக்கணும். நடக்கிறதுக்கு இந்த செம்மொழி பூங்கா ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல சூழல், நல்ல மரங்கள், நல்ல நடைபாதைகள், இதை ஏற்படுத்தி கொடுத்த ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு மகத்தான நன்றி. park இல்லாமல் coimbatore ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தது. coimbatore ல பீச் கிடையாது, பார்க்கும் கிடையாது. park சரி பண்ணியாச்சு, பீச் வராது, பரவாயில்ல. மேம்பாலம் கட்டி கொடுத்தாரு, இப்போ park கட்டி கொடுத்துருக்காரு. அடுத்தது மக்கள் நடக்கிறதுக்காக நடைபாதை போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
சார், இதுல வந்து என்னென்ன வசதிகள் இருக்கு, உங்களுக்கு பிடிச்ச அம்சங்களா எதுன்னு நினைக்கிறீங்க?
சிலைகள் எல்லாம் மன்னர்கள் சிலைகள், பாரிவள்ளல் சிலை, நல்ல ஒரு நீர் தேக்கம், லேக்ஸு சூப்பர்.
இப்போ பொதுவாகவே வந்து உங்களோட பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து ரேஸ் கோர்ஸில் கண்டிப்பாக வாக் போகணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இனிமேல் இந்த செம்மொழி பூங்காலையும் சேர்ந்து பார்த்துட்டு அறிவியலோடு சேர்ந்து விஞ்ஞானம் இந்த இயற்கையும் சேர்ந்து இதெல்லாம் என்ஜாய் பண்ணணும்னு நீங்கள் எப்படி ப்ரிஸ்கிரைப் பண்ணுவீங்க?
அதாவது வாழ்க்கையில் வியாதி வராமல் இருக்கணும்னா செம்மொழி பார்க்கில் தினம் அரை மணி நேரம் நடங்க.
செம்மொழி பூங்கா அப்படின்னு சொல்லும்பொழுது இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஓப்பனிங் டே அப்படின்னாங்காட்டிக்கு நிறையா பேர் வந்துட்டு இருக்காங்க. பட் முறைப்படி டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து தான் பப்ளிக் அலௌடு. இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஓப்பனிங்னால வந்து பார்த்துருக்கக்கூடிய பார்வையாளர்கள் அந்த பூங்கா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நல்லா இருக்குங்க சார். குழந்தைங்கள வச்சு பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இதுமாரி நிறைய இடத்துல இந்த மாதிரி பண்ணாங்கன்னா பிரச்சனையே இல்லை. பார்க்க நல்லா இருக்குது, டைம் பாஸுக்கு நல்லா இருக்குது.
coimbatore இல் வஉசி பூங்கா இல்லைன்னு சொல்லி ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ இந்த பூ பா park பார்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கு. குழந்தைங்களுக்கு அங்கே பார்க்லாம் கட்டியிருக்காங்க, நல்லாயிருக்கு பார்க்க.
இதில் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னு நினைக்கிறீங்க?
ஃப்ளவர் ஷோ தான் நல்லாயிருக்கு. ஃப்ளவர்ஸ் இந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் நல்லாயிருக்கு.
அதான் ஃப்ளவர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க.
<laughs> கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தாங்க, நானும் பார்த்து எடுத்துட்டேன்.
சரி, ஓகே. இதில் வந்து குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லும்போது அம்சம் எப்படி இருக்கு?
அம்சம் நல்லா தான் இருக்குங்க சார், நல்லா இருக்கு.
என்னென்ன மாதிரின்னு சொல்லுங்க.
இப்போ இது நடக்கிறதுக்கு நல்லா, வாக்கிங் போகிறதுக்கு நல்லா இருக்குது. அப்புறம் டைம் பாஸ்னால் தண்ணி பார்க்குற மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணினா பெட்டராக இருக்கும். இந்த park இந்த
பகலில் அவ்வளோக்கா பார்க்க முடியாது, நைட் டைமில் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். கலர் லைட்டெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் coimbatore உங்களா வெளியூருங்களா? நீங்கள் coimbatore இல் coimbatore இல் எந்தெந்த பகுதிக்கெல்லாம் வந்து உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா என்னென்ன ஏரியாக்கெல்லாம் போவீங்க?
இங்கே தான், coimbatore தான், பீளமேடு. எந்தெந்த வால்பாறை போவோம், ஊட்டி கொடைக்கானல் போவோம். இங்கே வஉசி இருந்தப்போ வஉசி வந்துட்டு இருந்தோம். இப்போ வஉசி எடுத்துட்டாங்க.
ஸோ இப்போ அதை கம்பேர் பண்ணும்போது இது உங்களுக்கு பெட்டராக தெரியுதுங்களா? அது
ஆ நல்லாயிருக்கு, புதுசாக இருக்குது.
இதில் என்னென்ன எல்லாம் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் உட்காருக்கெலாம் இடம் பண்ணியிருக்கலாம், உட்கார இடம் பண்ணியிருக்கலாம். அந்த கலர் லைட் அந்த மாதிரிலாம் செட் பண்ணால் நைட் டைமில் வரக்கு நல்லாயிருக்கும்.
park எப்படி இருந்துச்சு இந்த செம்மொழி பூங்கா?
ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி மெயின்டைன் பண்ணால் சூப்பராக இருக்குங்க.
எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நம்மளோட பொதுமக்களுக்கு என்ன பங்கு இருக்குது?
பொதுமக்களுக்கு என்னென்னா, இங்கே வந்து குப்பைகள் போடாமல் எப்படி இந்த மாதிரி நீட் நீட்டாக இருக்குதோ அதே மாதிரி மெயின்டைன் பண்ணால் சூப்பராக இருக்கும். வெளியே இருக்கிறத வெளியே இருக்கிற மாதிரி இங்கே இருந்தால் அது கண்டிப்பாக நல்லா இருக்காது. குப்பையை போடாமல் நம்மளோட சுத்தரிப்பு சுத்திகரிப்பு இருந்தால் மட்டும்தான் இது நான் மெயின்டைன் ஆகும். அதனால் இதே மாதிரி மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
என்னென்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்க, எப்படி இருக்குது?
எல்லா மரம் எல்லா ஒரு பூச்செடியும் இங்கே இருக்குது. அது போக எல்லா மரமும் இங்கே இருக்குது. நல்லாயிருக்கு. மன அமைதியோடு இருக்கலாம் இங்கே வந்தால். அந்த மாதிரி ஸ்பேஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லாயிருக்குண்ணா.
ஸோ இப்போ துடியலூர்லேருந்து மன அமைதிக்கு தான் செம்மொழி பூங்கா வந்திருக்கீங்க.
அப்படின்ட்டுலாம் இல்லைண்ணா, அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணா. நல்லா இருக்குது பா. இங்கே வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு ஈவினிங் டைம் வாக்கிங் போகிறதுக்கு நல்லாயிருக்கு.
ஊட்டியை வந்து coimbatore கொண்டு வந்து கொடுத்தா மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகாக விதவிதமான அழகுகள் நல்லாவே இருக்கு. எல்லாமே பார்க்கில் என்னென்ன இருக்கணுமோ அத்தனையும் இருக்கு. ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கிறாருன்னா அவர். அவருக்காக நன்றி. coimbatore மக்கள் வந்து அவருக்கு ந- நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
coimbatore இல் எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு இதுதான் இப்போதைக்கு. எங்கேயுமே யாருமே மக்கள் எங்கேயும் போக முடியாமல் இருக்கோம். மாலு அது இதுன்ட்டு போயிட்டுருக்கோம். இப்போ பரவாயில்ல இது.
இது சிஎம் கொண்டு வந்து எவ்வளோ பரவாயில்லைங்க.
மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். எதாவது டிக்கெட்லாம் ரெடி பண்ணி சில்ட்ரன்ஸ்க்கு இவ்வளோ டிக்கெட்டு. கர்நாடகா பார்க்குன்னு ஒன்று வந்து ஊட்டியில் இருக்குங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது வந்து அவ்வளோ டிக்கெட் வந்து டூ ஹண்ட்ரடு ஒன் ஃபிஃப்டி அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணால் தான் எல்லாமே பண்ண முடியும். சரிங்களா?
ஃபீல் பண்ணீங்க என்னெல்லாம் சொல்லுங்கள்.
நல்லா இருந்துச்சு. எல்லா இடமும் சூப்பராக இருந்துச்சு சார். சுற்றிலாம் பார்த்தோம். நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறையா இது வச்சுருக்காங்க.
என்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சது?
அந்த செடி பூ, அது அந்த பட்டர்ஃப்ளைஸ், அது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த அப்புறம் நிறையா அதெல்லாம் ட்ரீஸ் அந்த இதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
இல்லை, உங்களுக்கு வந்து எஜுகேஷன் பேஸ்டாக இது எப்படி இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு சார். நான் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
இப்போ உள்ள நீங்கள் என்னென்னலாம் பார்த்தீங்க?
நாங்கள் ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ்லேருந்து செம்மொழி வனம் பார்த்தோம், மரம் பார்த்தோம், நறுமணத்தோட செடிகளில் பார்த்தோம்.
இந்த பாரி
அப்புறம் அந்த பாரி ஓரி அதியமான் அவங்களோட கல்வெட்டுஸ்லாம் பார்த்தோம். அப்புறம் வேறு ஃபவுண்டன்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க.
நீர்வீழ்ச்சி உள்ள உள்ளே இருக்க நீர்வீழ்ச்சி ஃபவுண்டன்ஸு எல்லாம் நல்லா அழகாக இருந்துச்சு.
அதெல்லாம் ரொம்ப நல்லா அழகாக இருக்குது.
நீங்கள் எந்த ஊர்? நீங்கள்?
நாங்கள் திரு
நாங்கள் மதுரை மதுரை சொந்த ஊர் சொல்லணும்ல, மதுரை.
மதுரை மதுரையிலேருந்து வரோம். இன்றைக்கி பாப்பா பர்த்டே. சரி, செம்மொழி பூங்கா இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறாங்க. சரி, அவளுக்கும் ஒரு நினைவாக இருக்குது. எப்பயுமே ஞாபகம் இருக்கும்ல, பிறந்த நாள் அன்னைக்கு செம்மொழி பூங்கா ஓப்பன் பண்ணாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம்ல.
அதனால் பாப்பா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மதுரா ஸ்ரீ.
மதுராஸ்ரீ, எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
நான் வேலவன் மெட்ரிக்
எங்கே இருக்கு?
திருப்பூர் பழனி.
திருப்பூரில். இன்றைக்கி உங்கள் பர்த்டே வந்து செம்மொழி பூங்காவில் செலிப்ரேட் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாங்க
ஆமாம்,
சரி, ஓகே. உங்களுக்கு இது எப்படி நல்ல இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு?
நல்லா இருக்குங்க. எல்லாம்
என்னென்ன பிடிச்சது?
ஃப்ளவர்ஸ் இந்த இதெல்லாம் ட்ரீஸ் இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சி.
ஆமாம். பாரி அவளே சொல்கிறா எல்லாமே.
பாரி இந்த இது அதெல்லாம் பிடிச்சிருந்துச்சி.
பையனா இருக்குமா அதெல்லாம் இங்கே தமிழ் புக்கில் இருக்குமா, அடுத்தடுத்து பேர்லாம் சொல்லிகிட்டே இருக்கா. அது ரொம்ப எனக்கே ஆச்சரியமா இருக்குது. எனக்கு எல்லாம் மறந்துருச்சு படித்ததெல்லாம். ஆனால் இவ சொல்கிறாமா பாரி அதுக்கடுத்து ஓரி வருவா இருப்பார், வேகன் எல்லாமே இருக்குது. ஒரு வருஷம் சொல்கிற அதே மாதிரி இருக்குது. பரவாயில்ல, எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி சின்ன பிள்ளைங்க ஞாபகப்படுத்துகிற மாதிரி எல்லாமே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இன்னும் நிறையா பண்ணணும், நாங்கள் வரணும்.
இந்த ஒரு அழகான ஒரு தருணத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் கௌதமுடன் ஆர்ஜே பிரபுகுமார்.